எவ்வளோ நாள் ஆயிடுச்சு.
ஆமா.
கொல்ல கொள்ளையாக சுற்றி நண்டு பிடிக்கிறது நத்தை பிடிக்கிறது தான் பொழப்பு. நாங்கள் நண்டை இப்படி தாங்க சுத்தம் பண்ணுவோம். இதான் இந்த ஃபஸ்ட்டு இந்த காலெல்லாம் உடச்சி சின்ன காலை முன்னெல்லாம் நான் போடுவேன்.
ஆமா.
நான் ரசம் முருங்கீரை தேடி சுற்றிட்டு இருக்க வேண்டியது வேலையாக இருக்குங்க. இங்கே வந்தால் எங்கள் மாமியார் ஏதோ வெள்ளைக்கீரை பிடிச்சிட்டு வந்துட்டாங்களா, இப்போ அதுக்கு எனக்கு அது கூட கொஞ்சம் முருங்கீரை போட்டு செஞ்சே ஆகணும், அது இல்லாமல் பாப்பாவை கொடுக்கலாம் அப்படின்னாங்க. சரி அதுக்காகவே காலையிலே கிளம்பி வந்துட்டேன். சத்தியத்தில் இன்றைக்கி தான் நான் அஞ்சரை மணிக்கு எஞ்சி வெளியில் அந்த மாதிரிலாம் சுற்றிட்டு இருக்கேன். ஒரு வழியாக ஒரு மரத்தை கண்டுபிடிச்சி வந்து பிச்சுட்டேங்க அக்கிக்கு. அம்மா மட்டும் அடங்க மாட்டாங்க. இப்போ அப்படியே ஒரு மாதிரி தவழ்ற மாதிரி உட்காந்துருக்காங்களா, களை எடுக்க கிளம்புறாங்க. சிவா நான் வருவேன் வருவேன்னு கேட்லேயே வெயிட் பண்ணுறாங்க. அது என்ன காரணம்னா, ரெண்டு ஃபைவ் ஸ்டார் காலையில இந்த டங் கிளீனர் வாங்குறதுக்கு நான் ஃபுல்லாக சுற்றி சுற்றின்னு சுற்றிட்டு வந்தேன்னா அப்போ என் கூட தான் வந்து ஆகணும். அதுதான் இப்போ ஃபைவ் ஸ்டாரை கொடுப்போன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். என்ன பண்ணுறேன், நல்லா அலசிட்டு பண்ணி போட்டுக்கோங்க. இங்கே இதை வாங்க தாங்க போனேன், இங்கே எங்கேயுமே கிடைக்கல. இதை வாங்குறதுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் போயிட்டு வரோம். இப்போ எங்கள் அம்மா ஒம்பது மணிக்கு மேலே களை எடுக்க போகிறதுக்கு ஏழு மணிக்கெலாம் ரெடி ஆகிட்டாங்க. ஏழு மணிலேருந்து ப்ரிப்பேராக ரெடியாக இருந்துருக்காங்க. காலையிலே பாருங்கள் ப்ரெஷர் மாத்திரைலாம் போட்டுட்டு களை எடுக்க போனாங்கிறேன். எனக்கு யார் கொடுப்பா யார் கொடுப்பான்ட்டு களை எடுக்க கிளம்பிட்டாங்க. நான் கொடுக்கறனால நீ என்ன கொடுப்ப அப்படிங்கிறாங்க. ஏம்மா காது காது கொஞ்சம் கேட்கல வர வர அவங்களுக்கு. பையன் காலையிலேருந்து நண்டு செய்யலாமா நண்டு செய்யலாமா கேட்டே இருக்காங்க. என்னடா நண்டு செய்யலாமான்னு கேட்குறேன். பார்த்தா எங்கள் மாமியார் நேற்று களை எடுக்க போயிருந்தாங்கல்ல, அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அதில் ரெண்டு செத்து போச்சு, ரெண்டு தான் கிடக்கு. இதை வந்து செய்யலாமா செய்யலாமான்னு அவன் கேட்டுட்டு இருக்கான்.
நான் பார்த்தேன்.
சரி கடிச்சு கொடு போச்சுவா. ஏய் கொடுக்க தூக்குதுரா. இதெல்லாம் குட்டி நண்டுங்க, இதை விட பெரிய பெரிய நண்டுலாம் கிடைக்கும். நான் இப்போ கொல்லை பக்கம் அதிகமாக போகிறதில்ல. முன்ன மாதிரி எனக்கு ஒரு மாதிரி இருக்குது ஒலையில் இறங்குறது அதெல்லாம் என்னன்னே தெரியல. கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் ஆகி போச்சு கொல்லை சுற்றி, அதனால் இறங்குறதில்ல. போகணும் இருந்தாலும் ஒரு நாள் போயிட்டு நண்டு நத்தெல்லாம் பிடிச்சிட்டு வந்து சமைச்சு சாப்பிடணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. சின்ன வயசில் சாப்பிட்டது. வா அப்புறம் கிட்ட போ, நீ ஓடுவேன். கீரை செய்யறதுக்கு தாங்க முருங்கைக்கீரை கேட்டாங்க. காலையிலே பிடிச்சிட்டு வந்தேன் போய். இதான் வெள்ளைக்கீரைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியா சைடு. இது அதிகமாக கொடி கொடியாக இருக்கும்.
ஆமா.
அது அது கூட முருங்கீரை போட்டு செஞ்சால் தான் நல்லா இருக்குமா. மேடம் வந்து இப்போ தான் சாப்பிட்றாங்க. மணி பதினொன்று ஆயிடுச்சு. சுடு தண்ணி போட்டு வெயில் காமிச்சது குளிச்சுட்டு கிழிச்சிட்டு வந்து அப்படியே இப்போ தான் சாப்பிட்ருக்கா. பாப்பா தூங்கிட்டு இருக்கா.
மழை இல்லைங்க, அதனால மழை இல்லாதப்பவே குளிச்சுக்கிட்டாதான் உண்டு.
ம்
அதனால
என்ன சொல்கிறேன் சொல்ல.
நான் வீடு எடுத்து வந்துடுறேன்.
ஒரு ரெண்டு நாளாக லேசாக வெயில் காட்டுச்சுங்க. அதுக்குன்னு விட்டு மழை என்ன போல போலதுன்னு பாருங்களா. பாவம் புள்ளாய் நல்லா குளிச்சுட்டு. ஆனால் சிவாவுக்கு சுடு தண்ணி போட்டிருந்தோமா, அது நனைஞ்சு போச்சு, அவ்வளோதான். சீட்டோட சத்தத்தில் என் மவளே எழுந்திரிச்சிட்டான். தூக்கம் கலைஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு அடிச்சுக்குவாங்க. சவுண்டு கேட்குதா? வீடியோவில் அவ்வளோ கேட்காதுன்னு நினைக்கிறேன். என்ன குள்ளாயே இவங்க வந்து துணியெல்லாம் மடிச்சு வைக்கிறாங்க. அது நான் சொல்லனா இப்போ துணி பாப்பா துணியெல்லாம் எடுத்திருக்க மாட்டான்.
அடிச்சேன்னா வச்சுக்க, மழை வருதான்னு கேட்டது நானு. பாப்பா
கேட்டேன், ஆனால் துணியை பூரா எடுத்தது நான்.
ஈரமா இருக்குங்க. இதெல்லாம் பாப்பாவோட துணி, பாத்ரூம் போற துணிங்க. இன்னும் லேசா தான் காஞ்சிருக்குது, இன்னும் கொஞ்சம் ஈரப்பதம்.
அவன் பேசுறது கம்மியாக தான் கேட்க. ஏன்னா சீட்டோட சத்தம் மழை பெ பெய்யறதுனால அந்த சத்தம் கேட்கும். எங்கள் மாமியார் எங்கள் அம்மாயி எல்லாம் களை எடுக்க போயிருக்காங்க. எப்படியும் எல்லாம் மழையில் மாட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மழையாவது போயில அவங்க மட்டும் களை எடுத்துட்டு தான் நிற்பாங்க. அழகாக பனிச்சாரல் மாதிரி பெய்யுது.
இதுங்க வீடு பயமாக இருக்குது. எங்கள் மாமியார் நண்டு புடிச்சு வந்துருக்குறாங்க. சட்டியெல்லாம் உடச்சி ஓடு கொத்தாச்சு இல்லை.
இல்லை போய் இது எடுத்துடா சொல்ற அம்மலா.
நண்டு குழம்பு வைக்க போகிறாங்களா அவனுக்காக.
பூண்டு குடிச்சிட்டு நான் ஆஞ்சி கொடுத்துட்டு போட்டேன்.
சளிக்கு ரொம்ப நல்லது.
புளியில ஓடு ஆஞ்சி கொடுத்துட்டு போறீங்க.
நண்டை காட்டு
புளிக்கிற ஆஞ்சி கொடுத்துட்டு மணி என்ன Dinesh?
மணியா. இன்னைக்கு இந்த மழை டைமுக்கு சளி ரொம்ப நாளாக பிடிச்சிருக்குன்னா அவங்களும் நண்டு தேட்டு தான் கிடைக்கவே இல்லையா. இன்னைக்கு தான் கிடச்சிது, அதான் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நேற்று ரெண்டு ரெண்டு தான் எடுத்து வந்தாங்களப்பா, முன்ன வீடியோவில் காமிச்சேன்ல, அதான் நீ பிடிச்சி வந்துருக்குறாங்க. நண்டு ரசம் இது புளி ஊற வைக்க சொல்கிறாங்க அவங்க அம்மா. இவளுக்கு வைக்க தெரியாது, அவங்க தான் வந்து வைப்பாங்க. வந்துடுறாங்க.
வாரத்தை உனக்கு இருக்கும்.
புளி தண்ணியில தான் அது போடணுமாங்க.
நண்டா புளியா? நாங்கள் நண்டை இப்படி தாங்க சுத்தம் பண்ணுவோம். இதான் இந்த ஃபஸ்ட்டு இந்த காலெல்லாம் உடச்சி சின்ன காலை முன்னெல்லாம் நான் போடுவேன்.
ஆமாம்.
நான் ரசம் வைக்கிற மாதிரி தான் போட்டுருவேன். அது எங்கள் மாமியார் வந்து இப்படியே க்ளீன் பண்ண சொன்னாங்க. பாருங்க,
ஆமா, இந்த ஓட்டை கூட விட மாட்டேங்கிறாங்கம்மா. நீ என்னன்னா ஓடெல்லாம் இது பண்றாங்கிற.
போட்டு நசுக்கிடுவாங்க.
வைக்கிறனா வைங்க, நானா வேண்டாம்.
ஆஹா வேணாம், அந்த ஓட்டெல்லாம் நசுக்கி.
ஆஹா அது நான் இது அவ்வளோதான்,
இன்னொரு நாளைக்கு ஒரு பத்து நண்டு பிடிச்சாந்து
ஆ.
அவ்வளோதான். அப்படியே க்ளீன் பண்ணுவோம்.
ஓ, அது ரசம் வைக்கிறதுக்கா?
ரசம் வைக்கிறதா அப்படியே அலசி போட்டு அப்படியே நசுக்கி கொடுத்துடுறது.
ஆ ஆ, அதான் அதான் நசுக்கி அப்படி போட்டு வைக்கிறாங்க.
கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு போட்டு நல்லா நசுக்கணும் அதை.
எனக்கு ரசம் நண்டு குழம்பு எதுவுமே பிடிக்காதுங்க.
நானே சின்ன வயசுல வச்சதுங்க, மறந்துட்டேன். அதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆயிடுச்சு.
ஆமாம்.
கொல்ல கொள்ளையா சுற்றி நண்டு பிடிக்கிறது நத்த பிடிக்கிறது தான் பொழப்பு. ஆ இப்போ வெளியே இடி அடிக்குது, உள்ள போட்டு உள்ள போட்டு எடுத்து செல்லு எடுத்து.
நெய் வருமா அந்த சோப்புலாம் நண்டு.
ம்
அதோட அது குட்டி போடுற முட்டை ஒரு டைம் வரும்.
ஆ.
நல்லா மூணு மாசம் மண்டே. நல்லா மூணு மாசம்.
பூண்டு அதிகமாக போட்டால் தான் நல்லா இருக்குமாங்க. அதனால பூண்டு ஒரு மூணு கட்டி உரிச்சி எடுத்துக்க உரிச்சி வைக்க சொல்லியிருக்கிறாங்க எங்கள் அம்மா. அவங்க வந்து நண்டு ஆஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க வர்றதுக்குள்ளே நான் வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வைக்கணும். பாப்பா தூங்குறாங்க. நானும் கொஞ்ச நேரம் இன்றைக்கி தான் எனக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு கிடச்சிது. கொஞ்ச நேரம் தூங்கினேன். அதுக்கப்புறம் இவங்க சிவாவுக்கு உடம்பு சரியில்லையா, அதனால அவனை பார்த்துக்கிறதுக்காக நான் எந்திரிச்சிட்டேன். வாங்க அப்படியே இந்த நண்டு குழம்பு எப்படி வைக்கிறது என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம்.
நான் சாப்பிடுறேன்.
அலசியாச்சுங்க.
அலசிட்டு வந்துட்டேங்க. நல்லா க்ளீன் பண்ணி ஒரு நாலஞ்சு அலசு அலசிட்டேன். இதை இப்போ என்ன பண்ணணும்னா இங்கே வா, எனக்கு எதுவும் தெரியாது, எங்கள் மாமியார் சொன்னாங்க.
புளி தண்ணியில் போடணுங்க.
இதை வந்து புளி தண்ணி அவங்க ஆல்ரெடி கரைச்சிட்டாங்க. அதில் இந்த நண்டு அப்படியே போட்டுருணும்.
ஆமாங்க.
பூண்டு வச்சுட்டு இருக்காங்க. முடிஞ்சளவு தண்ணியில் எதுலையும் கையை வைக்க வரதில்ல, மற்றபடி எந்த வேலையும் செய்யலை. இந்த மாதிரி பூண்டு உரிக்கிறது, வெங்காயம் தக்காளி கூட வெட்ட வரதில்லை, இது மட்டும் தான் செய்யலாம். மற்றபடி முடிஞ்ச அளவுக்கு நான் செய்வேன், இல்லைன்னா எங்கள் மாமியார் பார்த்துக்குவாங்க. இந்த நண்டு குழம்பு வைக்கிறதுக்கு குள்ளாக்கி கிட்டத்தட்ட ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்குள்ள வந்து ஆசைங்க. அதுவும் கடல் நண்டுல நாட்டு நண்டு தான் வாங்கி சூப் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாளா. அங்கே இப்போ என்ன இடத்துல பிடிக்க முடியாது, எங்கே பார்த்தாலும் உரம் போட்டு மருந்தடிச்சு காலி பண்ணுறாங்க. இங்கேயுமே இப்போ இல்லை. அது ஏதோ யதார்த்தமாக எங்கள் மாமியாரும் இன்னொருத்தவங்க எங்கள் அத்தை ஒருத்தவங்க ரெண்டு பேருமே போகும்போது கலெக்டர் போனத்தில் அவங்கள்ட்ட இருந்து இவங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க.
களை எடுக்க போனாங்க.
இன்றைக்கி ஒரு நாள் நான் சமைச்சிக்கிறேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. அதுதான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அப்படியே இந்த வீடியோ இது ஒரு நார்மல் டே ரொட்டீன் மாதிரி தான் அந்த விளாக் இருக்கும். போட்டு நிறுத்திக்கிறாங்க. என்ன பண்ணிக்கிறாங்க? சட்டியை சுட வச்சு
எண்ணெய் ஊற்றி
இஞ்சி போட்டு போடணும்.
பார்த்துங்க ரெண்டு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு. இந்த மழை நாளுக்கு வச்சு குடிச்சா ரொம்ப நல்லது, அது சளிக்கலாம். நான் வேகன்ஸுக்கு சொல்கிறேன், வெஜிடேரியன்ஸுக்கு சொல்லல.
மத்து
இடி வேற இடிச்சுக்கிட்டே இருக்கு. நைட்டு குழம்பு வேணும், குள்ளாய் ரசம் தான் சாப்பிடணும்னு முடிவில் இருக்கா போல. நைட்டு குழம்பு சேர்த்து ஒரு கத்திரிக்காய் மாதிரி போட்டு வைக்கிறேன்றாங்க.
நல்லா இருக்குமா?
இந்த வெங்காயம் தக்காளி நல்லா போட்டு வணங்கிட்டு அது கூட பூண்டை போட்டு அப்படியே குழம்பு வைக்கிற மாதிரியே வச்சுக்க வேண்டியதான். கடைசியாக நண்டை போட்டு. ஆனால் இதை வந்து முன்னாடியே புளியில போட்டுருணுமா இந்த நண்டை? அது எதுக்கு புளியில போடுறது?
அது ஊற நாட்ட மாதிரி வர ஸ்மெல் அடிக்கும்.
ஓ, அந்த ஸ்மெல் வந்துருமா? ரொம்ப நேரம் வச்சிருந்தோம்னா ஸ்மெல் வந்துடும். அதுக்காக புளி தண்ணியில் போட்டு வைக்கலாட்டு.
என்ன நடக்குது?
ஒன்றும் நடக்கல, பூண்டு நசுக்கிறா. அவர் என்னென்ன கேள்வி கேட்குறாரு பாருங்க. இந்த சொட்டரை கைட்டே மாட்டாங்க நாலு நாளாவா.
எனக்கு ஏதாவது சளி பிடிச்சிருக்கு, அதனால.
ஐயோ, வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வணக்குறேங்க. எப்பம்மா தட்டி முடிப்ப இந்த பூண்டை? இஞ்சி பூண்டு எல்லாமே தட்டி போடணுங்க.
அந்த இடிக்கிறது எங்க அம்மா ஈரோட்ல வச்சிருக்காங்க.
உரல்லாம் அங்கே போட்டு வந்துட்டாங்களாம். இவன் எப்படியே நீ நசுக்கி முடிச்சுட்டு வரலாம் என்னன்னு தெரியல.
அவ்வளோ.
ஆ, என்ன போடணுமா அதை?
வா, சிவா கண்டுபிடியா.
நல்லா வெங்காய தக்காளி நல்லா வணக்கிட்டாங்க. நல்லா வணங்கின உடனே இப்போ நம்ம அந்த புளி தண்ணியில் போட்டு வச்சோம்ல நண்டுலாம், அதை எடுத்து ஊற்றி அப்புறம் மிளகா பொடி போட்டு கொதிக்க வைக்கணும்னு நினைக்கிறேன். தேவையான உப்பு, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டு கொதிக்க வைக்க வேண்டியதாங்க. அவ்வளோதான், நண்டு குழம்பு ரெடி. இவரை வேற நான் சிவா கண்ணு சிவா கண்ணு சிவா கண்ணு நடிக்கிறான் பாருங்க வீடியோ பார்த்தோன்னே.
உப்பு
உப்பு காரம் பாருக்குள்ளாயே
மழை தூக்கு இருக்கான் பாரு அத்தனை.
எப்படி இருக்கு? அதெல்லாம் அவங்க பார்ப்பாங்க, நீங்கள் உட்காருங்க, அவங்க பார்ப்பாங்க.
உப்பு போடணுமா?
வேணாம் இப்போ அப்புறம் பார்த்து போட்டுக்க, அவங்க நம்பாத.
அதை கல்லு போட்டு கரையும் காரம்.
ஆ, கல்லுப்பு போட்டுருங்க, கரையில் லேட்டாகும். காரம் ஓகே, நார்மலாகவே போட்டுக்கோ.
இன்னும் கொஞ்சம் போதும்.
சித்து குருவிய கத்த.
அடிக்கிற மழைக்கு ஏதமாக நண்டு குழம்பு ரெடி பண்ணுறாங்க போல இருக்குங்க. மழை நிற்கவே இல்லை. பிடிச்சது ஒரு பன்னெண்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுலேருந்து பிடிச்சி சாத்து சாத்து சாத்திக்கிட்டே தான் இருக்குது. நான் வேறு அந்த வண்டியை வேறு வெளியிலே போட்டேன், அது என்ன ஆக போகுதுன்னு தெரியல. சரி பண்ணி சரி பண்ணி இப்படியே வீணாக போகிறது தான் வேலையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்னு நினைக்கிறேங்க. அவ்வளோதாங்க, நண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சில பேருக்கு பார்க்க ஒரு மாதிரி இருந்தாலும் இருக்கும்ல, வெளியில இருந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கு.
ஏன் ஏன்?
குள்ளா என்னமோ தெரியல, பசி தாங்க முடியலையா மேடம் சாப்பிட போகிறாங்க.
ஆமா, எனக்கு நண்டுலாம் பிடிக்காதுங்க. வெறும் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பார்க்குறேன். ரசமுமே அது போல எனக்கு பிடிக்காது. நண்டு ரசம் எதுவுமே எனக்கு பிடிக்காது. சும்மா வெறும் குழம்பு ஊத்தி.
சளி பிரச்சனைக்கு சாப்பிட்லாங்க, ரொம்பவே நல்லதுங்க.
ஆமா.
இவங்க எதுலையுமே அடங்க மாட்டாங்க. பன்னு சாப்பிட்டு உட்காந்துருக்காங்க. கொஞ்சம் உடம்பு சரியில்லை, சொல் பேச்சு கேட்காதனால இவருக்கு வந்து பன்னு கொடுக்கணுமா. இவருக்கு உடம்பு சரியில்லையாப்பா.
ஒண்ணு சாப்பிட்டாமா நைட்ல வாந்தி எடுப்பான்.
ஏ போதும், அதிகமாக கொடுக்காத, அவனுக்கு பண்ணு கொடுக்காத.
நீ ஏற்கனவே வெளியே
குழாய் பண்ணுற வேலை அங்கே இங்கேயும் போய் அலைஞ்சிட்டு வந்தாங்க. இப்போ தான் மேடம்க்கு வந்து
அதே தின்று.
ஆசை ஆசையாக கேட்டால் நண்டு குழம்பு சாப்பிட்டது தான் ஒன்று ஒத்துக்கல, பிரச்சனையாச்சு. அப்புறம் நர்ஸுக்கெல்லாம் கால் பண்ணி கேட்டோம். ஏன்னா கொஞ்சம் பயமாக இருக்குல்ல, டெலிவரி பதினோரு நாள் தான் ஆகுது, எதாவது ஆச்சுன்னா பாடி டீஹைட்ரேட் ஏதாவது பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டோமா, அவங்க பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வர்ற மாதிரி என்னன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதாங்க இந்த விளாக். இன்னொரு விளாக்ல மீட் பண்ணலாங்க.
ரெண்டு மூணு டைமுக்கு மேலே லூஸ் மோஷன் போனால் ஹாஸ்பிட்டல் வந்துருங்க, குளுக்கோஸ்.
ஆமாம், பிரச்சனையாகுது. ஆமாம், மேடம் அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. பாய்ங்க, இன்னொரு விளாக் மீட் பண்ணலாம்.